மாவோயிஸ்டுகளை வேட்டாடுவதாக சொல்லிக்கொண்டு சொந்த நாட்டு பழங்குடி மக்களை இனக்கொலை செய்வதே காகர் இராணுவ நடவடிக்கை நோக்கமாகும். இதன் மூலம் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உட்பட அனைத்து மக்களையும் கொன்று குவித்து அவர்களின் பிணக்குவியல் மீது வெற்றி விழா கொண்டாடி வருகிறது மோடி அரசு. 2011ஆம் ஆண்டு அன்றைய மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு தண்டகாரண்யம் பழங்குடிகள் மீது பச்சை வேட்டை தாக்குதலை நடத்தியது. அதற்கு எதிராக தமிழ்நாட்டில் அரசு அடக்குமுறைக்கு எதிரான கூட்டமைப்பு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், கருத்தரங்கள் போன்றவற்றை நடத்தியது. 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் வந்த பாரதிய ஜனதா அரசு பழங்குடிகளுக்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம் உள்ளிட்ட மத்திய இந்தியாவில் வாழும் பழங்குடி மக்களை அப்புறப்படுத்துவதன் மூலம் காடுகளும் கனிம வளங்களும் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்க இந்திய அரசு வன உரிமை சட்டங்களை திருத்தம் செய்திருக்கிறது. இதற்கு வசதியாக 30 லட்சம் கோடி வருமானம் உள்ள 150க்கும் மேற்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையொப்பமிட்டுள்ளது. இதனால் டாடா, எஸ்எஸ்ஆர், வேதாந்தா, ஆர்சிலர், மிட்டல், அதானி ஆகிய பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பலனடைந்துள்ளன. PESA சட்டங்களை மீறும் வகையில் பழங்குடி நிலங்கள் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கப்படுகிறது. இதற்கு எதிரான அனைத்து அமைதியான அறவழி போராட்டங்களும் ஒடுக்கப்படுகின்றன. இதுவரையிலும் போராடிய சுமார் 20,000க்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் UAP, UPA போன்ற கொடும் சட்டங்களினால் சிறைப்படுத்தப்பட்டுள்ளனர். பழங்குடி மக்கள் தமது வாழும் உரிமையும் காத்துக்கொள்ள வரலாறு நெடுகிலும் நடத்தியுள்ள அமைதி வழியிலான அறப்போராட்டங்கள் கொடிய அடக்குமுறை கொண்டு நசுக்கப்பட்டதாலேயே ஆயுத போராட்டம் நடத்தும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு முதல் சமீபத்திய மே மாதம் வரை 700க்கும் மேலான பழங்குடி மக்கள் காகர் இராணுவ நடவடிக்கையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். சொந்த குடிமக்கள் மீது தொடுத்துள்ள இந்த கொடும் போரை உடனே கைவிட வேண்டும் என்று மக்கள் நலனிலும் மனித உரிமைகளிலும் அக்கறை கொண்ட அனைவரும் கோரியுள்ளனர். மாவோயிஸ்ட் தலைமை போரை நிறுத்தவும் அரசுடன் பேசி தீர்வு காணவும் முன்வந்திருப்பதை பொருட்படுத்தாமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து கொலை தாக்குதல் நடத்தி வருவது கண்டனத்துக்குரியதாகும். பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தம் செய்ய முடிந்த அரசால் சொந்த நாட்டு பழங்குடி மக்களோடு போர் நிறுத்தம் செய்ய முன்வராதது ஏன் என்கிற கேள்வியை இக்கூட்டமைப்பு எழுப்புகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம், பிற பழங்குடி நலச் சட்டங்களும் பழங்குடி மக்களுக்கு அளித்துள்ள உறுதிகளுக்கு மாறாக அரசு இவ்வாறு பழங்குடிகள் மீது போர் தொடுத்துள்ளது. இந்த போரை இடைக்கால அளவில் கூட நிறுத்த மறுத்து கொலைகளையே சாதனையாக கொண்டாடி வருகிறது.
இந்திய அரசின் இந்த இனக்கொலை போர் பழங்குடி மக்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய கானக செல்வத்துக்கும் கனிம வளத்திற்கும் ஆபத்தானது, குடியாட்சி உரிமைகளுக்கு அச்சுறுத்தலானது என்று எச்சரிக்க விரும்புகிறோம். உள்நாட்டு மக்களை கொலை செய்வதை கொண்டாடும் போக்கு, வெகுமதி அளித்து கொண்டாடும் வன்மமிக்க மனநிலை, அரசு வன்முறை ஆதரிக்கும் பாசிச சமூக மனப்பான்மையோடு ஜனநாயக மறுப்பை பொது சமூக இயல்பாக மாற்றுவது போன்றவைகள் நம் தலைமுறையினருக்கு ஆபத்தானதாகும். இதற்கு எதிரான ஜனநாயக குரல்கள் எழுப்பப்பட வேண்டும் என்று வேண்டுகிறோம். இந்திய அரசின் இந்த அடக்குமுறைக்கு எதிராக விழித்தெழுந்து போராட முன்வரும்படி தமிழ்நாட்டு குடியாட்சி ஆற்றல்கள் அனைவரையும் அறைகூவி அழைக்கிறது இக்கூட்டமைப்பு. பழங்குடி மக்கள் மீதான இந்த அழிப்பு போரை நிறுத்த கோரியும் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்த வலியுறுத்தியும் நாடு தழுவிய பிரச்சார இயக்கங்கள், போராட்டங்கள் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் இந்த கூட்டமைப்பு சார்பாக இந்த முயற்சியில் ஈடுபட்டு உள்ளோம். இதன் பகுதியாக வரும் ஜூன் 14ஆம் தேதி கருத்தரங்கம் நடக்க உள்ளது. இதில் ஹிமான்ஷ்குமார் சோனி சோரி உள்ளிட்ட மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். ஒன்றிய அரசின் பழங்குடி உள்நாட்டு மக்களுக்கு எதிரான இத்தகைய இராணுவ நடவடிக்கைகளை, துணை இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்திட வலியுறுத்தி சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் தமிழ்நாடு அரசு குரல் எழுப்ப வேண்டும் என்று இக்கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது. இந்த கூட்டமைப்பின் சார்பாக இன்றைக்கு பங்கெடுத்து பத்திரிகையாளர்களுக்கு இந்த வேண்டுகோளை வைக்கின்ற குழுவில் இடம்பெற்றிருப்பவர்கள் சமூக செயல்பாட்டாளர் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள், மே 17 ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள், வெல்ஃபேர் பார்ட்டியின் சார்பாக அப்துல் ரஹ்மான் சார்பாக அவருடைய தோழர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் அரங்க குணசேகரன் அவர்களும், ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கத்தின் தோழர் பார்த்திபன் அவர்களும், ஏனைய தமிழ்நேயன் உள்ளிட்ட ஏனைய ஜனநாயக சக்திகளும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும். வல்லவன் இனி எந்நேரமும் உங்களுடன்.